Hey guys, welcome back to my channel. நான் தான் உங்கள் அஸ்வினி. இன்றைக்கி வந்துட்டு நம்ம எக்ஸ்பிரஸ் அவென்யூ மாலில் இருக்கக்கூடிய ஒரு ஹிடன் ஜெம்முக்கு தான் வந்து போக போகிறோம். கிட்ஸுக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் நமக்குமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான பிளேஸ்க்கு தான் வந்து போக போகிறோம். ஆல்ரெடி நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க, எங்கடா இருக்குது இந்த பிளேஸ் அப்படின்னு தானே கேட்குறீங்க. கண்டிப்பாக தெரியாதவங்களுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணியிருக்கேன். இந்த ஒரு பிளேஸ் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பிளேஸ் தான். இந்த வீடியோவை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம சேனலில் இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்ல. வரப்போகிற வீடியோஸையும் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனையும் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நியூ வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ண முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி வந்துட்டு நான் எக்ஸ்பிரஸ் அவென்யூ மாலில் இருக்கக்கூடிய கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய hamleys ஸ்டோருக்கு தான் வந்து வந்திருக்கேன். hamleys ஸ்டோரில் வந்துட்டு இந்த மாதிரி mirror maze அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இடம் இருக்குது. இங்கே வந்துட்டு உள்ளே போகிறதுக்கு என்ட்ரன்ஸ் ஃபீயாக வந்துட்டு 150 ருபீஸ் வந்து பே பண்ணிவிட்டு நம்ம வந்து உள்ளே போகணும். அடல்ட்டுக்கு வந்துட்டு 150, கிட்ஸ்க்கு வந்து ஃப்ரீ தான். இது வரைக்கும் நம்ம வந்து hamleys ஸ்டோரில் வந்துட்டு இந்த மாதிரி டாய்ஸ் தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம்ல, அதுதான் கிடையாது. இந்த சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஹிடன் ஜெம் ரூமும் வந்து இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் வந்துட்டு இது ஓப்பன் பண்ணி எவ்வளோ நாள் ஆகுதுன்னு தெரியல. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து போகிறேன். பாப்பா கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து போயிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து எனக்கு இது தெரியவே தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். நானுமே இன்ஸ்டாவில் தான் வந்து பார்த்தேன். அதுக்கப்புறமா தான் வந்து சரி நம்மளும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயிருந்தோம். போனோடனே அங்கே இது மாதிரி நிறைய காரு, அதுக்கப்புறம் வந்துட்டு ப்ளே பண்ணுற ஏரியாலாம் நிறைய இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம ப்ளே பண்ணிக்கலாம். நம்ம வந்துட்டு டாய்ஸ் வாங்கினா தான் அப்படின்லாம் கிடையாது. உள்ளே போயிட்டு கிட்ஸை வந்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் ப்ளே பண்ண கூட நம்ம வந்து வச்சுக்கலாம் hamleys ஸ்டோரில். ஹேம்லெஸில் பொறுத்த வரைக்கும் டாய்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். இந்த கிறிஸ்மஸ் டைமில் மட்டும் கொஞ்சம் ஆஃபர்ஸ்லாம் வந்து போடுவாங்க. அந்த டைமில் வந்து நம்ம கொஞ்சம் பார்த்து நமக்கு தேவையான டாய்ஸ்லாம் வந்து வாங்கிக்கலாம். இந்த mirror maze வந்துட்டு எக்ஸ்பிரஸ் அவென்யூ மாலில் இருக்கக்கூடிய ஹேம்லெஸில் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு வேற எங்கேயும் இருக்கிற மாதிரி தெரியல. அதனால் நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக எக்ஸ்பிரஸ் அவென்யூ மாலை தான் விசிட் பண்ணி ஆகணும். இது மாதிரி வேறு எங்கேயாவது இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு mirror maze வந்துட்டு இங்கே மட்டும்தான் இருக்குதா எனக்கு தெரியும். அதனால தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து பண்ணியிருக்கேன். இங்கே வந்துட்டு நம்ம உள்ளே போய் பார்க்குறதுக்கு 150 ருபீஸ் வந்து பே பண்ணணும் ஒருத்தருக்கு. அடல்ட்டுக்கு வந்து 150 ருபீஸ், கிட்ஸ்க்கு வந்து ஃப்ரீ தான், பாப்பாவுக்கு வந்து ஃப்ரீ தான்.
8 இயர்ஸ் அபோவ் வந்து பே பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். இங்கே வந்துட்டு உள்ளே போயிட்டு நம்ம வந்து ஒரு 40 மினிட்ஸ் கிட்ட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். இது மாதிரி குட்டீஸ்க்கு அழகாக ஹெல்மெட்லாம் போட்டு அனுப்புகிறாங்க. ஏன்னா சேஃப்டி ரொம்ப முக்கியம் இல்லை, ஃபுல்லாக வந்துட்டு மிரர் தான் இருக்கும். அதனால் வந்துட்டு பாப்பாவுக்கு ஹெல்மெட்லாம் போட்டிருக்காங்க. இப்போ வந்து உள்ளே போக போகிறோம். உள்ளே போனோடனே ஒரு மேஜிக்கலான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி நான் இது மாதிரி வந்து ட்ரை பண்ணதில்லை ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் என்னோடய ஃபர்ஸ்ட் டைம் வந்து ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. எந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் ஒரே இடத்துலையே இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங். உள்ளே நிறைய பேர் இருந்தாங்க. நான் நினச்சேன் யாருமே இல்லை போல் அப்படின்னு பார்த்தா, உள்ளே போய் பார்த்தா ஒரு 30 to 40 மெம்பர்ஸ்க்கு மேலேயே வந்து உள்ளே இருந்தாங்க. ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. இந்த மாதிரி லைட்ஸ் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் வந்து போட்டுகிட்டே இருந்தாங்க. எந்த பக்கம் போய் எந்த பக்கம் வரதுனே தெரியல. கொஞ்ச நேரம் கன்ஃபியூஷனாக தான் இருந்துச்சு. கொஞ்சம் ஃபஸ்ட்டு வந்து பயந்து பயந்து தான் நடந்துட்டு இருந்தேன். பாப்பா வந்து ரொம்ப ஜாலியாக நடக்க ஆரம்பிச்சிட்டா. குட்டீஸ்க்கெலாம் இது வந்துட்டு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அவங்களோட பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் கண்டிப்பாக வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பிளேஸ்க்கு வந்து நம்ம கூட்டிகிட்டு போகணும். உள்ளே வந்துட்டு சாங்கு, அதுக்கப்புறம் மியூசிக் இதெல்லாம் வந்து ப்ளே பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த லைட்டிங்க்கு ஏற்ற மாதிரி ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதை கேட்டுகிட்டே நம்ம வந்து ஜாலியாக அப்படியே வாக் பண்ணிகிட்டே போயிட்டுருக்கலாம். இந்த வீக்கெண்டுக்கு உங்கள் குட்டீஸ்லாம் எங்கே கூட்டிகிட்டு போகிறதுன்னு தெரியாமல் கன்ஃபியூஷனில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த எக்ஸ்பிரஸ் அவென்யூ மாலில் இருக்கக்கூடிய மிரர் மேஸ்க்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. உள்ளே நம்ம நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம், வீடியோஸ் எடுத்துக்கலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அந்த லைட்டிங் வந்து உங்களுக்கு மாறி மாறி வர்றது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு இந்த என்ட்ரன்ஸ் உள்ளே போகும்போது நம்ம வந்து ஒரு பிரிட்ஜில் போகிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அது பார்க்குறதுக்கே ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும். நம்ம உண்மையிலே வந்துட்டு எதுவும் இந்த மாதிரி ஒரு த்ரில்லிங்காக இருக்கக்கூடிய பிரிட்ஜில் போகிற மாதிரியே வந்து ஒரு ஃபீலிங் இருக்கும். பயங்கரமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஃபீலிங்லாம் நீங்களும் என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக mirror maze வந்து ட்ரை பண்ணுங்கள். நம்ம சென்னையில் வந்துட்டு mirror maze இங்கே தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியல, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வேறு எங்கேயாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. நானும் அந்த இடத்துக்கு போய் ட்ரை பண்ணோம். அதுக்காக தான் இங்கே வந்துட்டு நாங்கள் ஒரு 1/2 an hour கிட்ட உள்ளே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம். பாப்பா நல்லா சுற்றி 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 வந்தால் நல்லா ஒரு பெரிய பிளேஸ் தான். நம்ம 150 ருபீஸ் கொடுத்துட்டு உள்ளே போகிறோம் அப்படின்னா உள்ளே போயிட்டு உடனே திரும்பி வெளில வர மாதிரிலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஒரு பெரிய ஸ்பேஸ் தான், சூப்பராக செட் பண்ணி வச்சுருக்காங்க. சில இடத்துல உள்ளே போயிட்டு நம்ம வெளில வர முடியாமல் எண்டு மாதிரி இருக்குது. அப்புறம் திருப்பி நம்ம வேறு ஒரு வே எடுத்து தான் வந்து வெளில வரணும். அது மாதிரி சுற்றி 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 வந்து அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக நம்ம வந்து வெளியில் வந்துடலாம். ரொம்ப ஜாலியாக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. உங்கள் வீட்டு குட்டீஸ்லாம் கூப்பிட்டு போனீங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணுவாங்க.
இந்த வீடியோ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் சீக்கிரமாகவே 50,000 சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் பண்ணும். நம்ம சேனலில் நியூ இயர்லேருந்து கிவ் அவே வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன் 1 மந்த்துக்கு. அதனால வந்துட்டு கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஏகப்பட்ட ஷாப்பிங் ஹால் வீடியோஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய ட்ராவல் vlogsம் இருக்குது. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸும் நிறைய வந்து இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்கள். மேக்னா வந்துட்டு ரொம்ப என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டா. நான் அவள் எங்கேயாவது போய் இடிச்சுப்பா அப்படின்னு நினச்சேன். இல்லை, ஆனால் சூப்பராக வந்து அவள் எங்களை விட அவள் வந்து சூப்பராக வழியெல்லாம் கண்டுபிடிச்சி நடந்து போக ஆரம்பிச்சிட்டா. உள்ளே நிறைய பேர் இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து ஆல்ரெடி பார்த்துட்டு தான் இருப்பீங்க வீடியோவில். நிறைய பேர் இருந்தாங்க. என்டர் ஆகும்போது பார்த்தோன்னா உள்ளே யாருமே இல்லாத மாதிரி கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் உள்ளே வந்துட்டு நிறைய பேர் இருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் ரிலீஃப் ஆச்சு எனக்கு. அது ஏன்னு தெரில, இந்த மாதிரி லைட்டிங்லாம் இருக்க இடத்துக்கு நம்ம போகும்போது நமக்கு வந்துட்டு ஒரு த்ரில்லிங்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. ஹாஃப் அன் ஹவர் கிட்டே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு வெளியில் வந்தாச்சு. வெளியில் வரதும் உள்ளே போகிறதும் ஒரே என்ட்ரன்ஸ் தான். அதனால் எந்த ஒரு கன்ஃபியூஷனும் இல்லாமல் ஈஸியாக நம்ம வந்து வந்துடலாம். உள்ளே போயிட்டு தான் கொஞ்சம் நேரம் வந்து நம்ம சுற்றிட்டே இருக்கணும். அதுக்கப்புறமா நமக்கே ஒரு அளவுக்கு வேலாம் வந்து புரிஞ்சிடும். நம்ம அழகாக வெளில வந்துடலாம். வெளில வந்துட்டு கொஞ்சம் இந்த மாதிரி ஃபோட்டோஸு, வீடியோஸ் இதெல்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா அவங்களும் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம்ல, அதுக்காக வந்து சொல்கிறேன். நெக்ஸ்ட் இது மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஜான்வரிலேருந்து கிவ் அவே ஸ்டார்ட் ஆக போகுது. அதில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணும்ல, அதுக்காக வந்து சொல்கிறேன். நெக்ஸ்ட் இது மாதிரியே ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட பார்க்கலாம். டாடா, பாய் பாய்.